எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம நான் பார்க்க போகிறது இப்போ தமிழ்நாட்டை பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். அமர்த்தியா சென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பொருளாதாரத்துக்கு நோபல் பரிசு பெற்றார். அதுவும் நல பொருளாதாரத்துக்கு நோபல் பரிசு பெற்றார். தமிழ்நாடு கன்று உலகத்தில் தனி தேசமாக இருந்தால், இந்தியாவில் ஒரு தனி தேசமாக இருந்தால் உலக வல்லாதிக்கங்கள் ஒன்று என்று கூறினார் அமர்த்தியா சென். அவ்வளோ செல்வ வளங்கள், இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் கொண்ட நாடு தமிழ்நாடு. ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஏசியா, யூரோப், ஆஸ்திரேலியா அந்த நாட்டிற்கு இயற்கை செல்வங்களை விட தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கு மக்கள் ஏற்றத்தாழ்வு உள்ளதால் மக்கள் முன்னேற முடியவில்லை. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், அதாவது ஒகேனக்கல், மேட்டூர் அணை, முல்லை பெரியாறு தேனி அணை, வைகை, மதுரை, திருநெல்வேலி தாமிரபரணி நதி போன்ற அனைத்து இயற்கை சூழலும் கொண்ட நாடு தமிழ்நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் உள்ள பிரான்மலை, நாமக்கலுக்கு லிக்னைட் மேக்னைஸ், அப் திருவண்ணாமலைக்கு சாத்தனூர் அணை, காஞ்சிபுரம் பாலாறு, திருவள்ளூர் கொசஸ்தலி ஆறு, அரக்கோணம் கல்லாறு, திருவண்ணாமலை தென்பெண்ணை ஆறு, நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்தில் வரும் தென்பெண்ணை ஆறு கலக்கிறது கடலில், வெள்ளை தூத்துக்குடி வெள்ளாறு. இயற்கை வளங்களை கொண்ட நாடு தமிழ்நாடு. திராட்சை தோட்டம் கொண்ட தேனி, தென்காசி தென்னிந்திய ஸ்பா என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து இயற்கை வளங்களும் இயற்கை சூழலும் கொண்ட நாடு தமிழ்நாடு. பாருங்கள், இவ்வளோ எழுச்சியாக இருப்பாருங்க நம்ம தமிழ்நாடு. அவ்வளோ இயற்கை வளங்கள் கொண்ட நாடு தமிழ்நாடு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டம், சிவகங்கை வறட்சி மாவட்டம், புதுக்கோட்டை வறட்சி மாவட்டம். அது வறட்சி மாவட்டம் வந்து இருக்கிறதால ஜான் பென்னிகுவிக் கட்டின முல்லைப்பெரியாறு நதி, முல் முல்லைப்பெரியாறு வந்து இப்போ தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் பயன்படுது. கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரப்பர் தோட்டம். அதாவது இந்தியாவில் மிக செழுமையான மா மாநிலம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு. ஆனால் நீலகிரியில் தற்போது இப்போது ஆப்பிள் மரம் இருக்குது, திண்டுக்கல் இருக்குது, கொடைக்கானல் இருக்குது, ஏற்காடில் இருக்குது, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி வாட்டர் ஆப்பிள் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில் இருக்குது. அவ்வளோ இயற்கை வளங்கள், கனிமங்கள் கொண்ட தமிழ்நாடு. ஆனால் மக்கள் ஒற்றுமை இல்லாமல் இப்படி பிரிஞ்சிருக்காங்க. பாகுபாட்டு தன்மை, ஏற்றத்தாழ்வு இருக்கிறதெல்லாம் நாடு தமிழ்நாடு முன்னேறல. நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்கணும், தமிழராக முன்னேறணும். பாருங்கள், விருதுநகர்லேயும் இயற்கை வளங்கள் இருக்குது, கண்மாய்கள் இருக்குது, குளக்குட்டங்கள் இருக்குது, அவ்வளோ இயற்கை வளம் இருக்குங்க. அதாவது இந்தியாவின் சொர்க்க பூமின்னு சொன்னால் தமிழ்நாடை சொல்லலாம். அவ்வளோ இயற்கை வளங்கள், அவ்வளோ கனிம வளங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து வெ வெள்ளையங்கிரி மலை, ஆனைமலை போன்ற நிறைய இயற்கை வளங்கள் கொண்டது. ஏலக்காய் மலை வந்து திண்டுக்கலுக்கும் பழனி மலை பக்கத்தில் இருக்குது. அவ்வளோ இயற்கை சூழல்கள் கொண்டது. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை, திருச்சிலேயும் ஸ்ரீரங்கத்தில் ஒரு பக்கம் வந்து காவேரி, ஒரு பக்கம் கொள்ளிடம், அவ்வளோ இயற்கை கொண்டது. முக்கொம்பில் அதிகம் இயற்கை வளம் கொண்ட ஒரு இடம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து மணல் திருட்டு, பொருளாதார பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமை நிறைய இருக்குது. ஆனால் வந்து கேரளா வந்து தமிழ்நாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட், எல்லாத்தையும் டெவலப்மெண்ட்டு. கேரளாவில் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் ஒற்றுமையாக இல்லை.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வந்து கல்லணை, கல்லணை வந்து கரிகால சோழன் கட்டப்பட்டது. அவ்வளோ இயற்கை வளங்கள் கொண்டது, தன் தண்ணியில் கட்டப்பட்டது. அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய ஆர்ச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி அணை. உலகத்துக்கு இரண்டாவது மிகப்பெரிய ஆர்ச்சனை இடுக்கி அணை கேரளாவில் இருக்குது. இடுக்கி அணை வந்து தமிழரால் உருவாக்கப்பட்ட இடம் இடுக்கி அணை. இப்போ அது வந்து கேரளா போயிடுச்சு. முல்லை பெரியார் தமிழால் கட்டப்பட்டது, கேரளா போயிடுச்சு. திருப்பதி தமிழரால் கட்டப்பட்டது, ஆந்திரா போயிடுச்சு. குடகு வந்து தமிழரால் கட்டப்பட்டது, ஆந்திரா போயிடுச்சு. இப்போ இயற்கை வளங்கள் எல்லா இயற்கை வளங்களும் சுரண்டி போயிட்டு இப்போ நம்ம தமிழர்கள் வந்து நிற்கதே நிற்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லோரும் தமிழரை ஒன்று சேருவோம். தமிழ் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sabari tourism.